KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் guru peyarchi சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பெயர்.
ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இதுவரை உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தாரு. உத்தியோகத்துல ஒரு நிலையற்ற தன்மை இருந்தது. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்துல பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு இருந்துச்சு. அப்ப கடந்த ஓராண்டா இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உத்தியோகத்துல ஒரு நிம்மதியற்ற தன்மை, ஒரு நிலையற்ற தன்மை, நமக்கு உத்தியோகம் இருக்குமா இருக்காதா அப்படின்ற பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எது பண்ணினாலும் உங்களுக்கும் உங்க மேலதிகாரிக்கும் கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் வந்துகிட்டு இருந்துச்சு. அது மட்டுமா அப்படின்னாக்கா உங்க சக தொழிலாளிக்கும் உங்களுக்குமே பிரச்சனை வந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியினால விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இப்ப ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காரு. பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் வரும்போது எல்லாமே அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். இதுவரையிலும் கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதே போல நிரந்தர வேலை இல்லாம இருந்துகிட்டு இருந்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு உத்தியோகத்துல நிரந்தர தன்மை கிடைக்கும். அதே போல கான்ட்ராக்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினொன்னாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு தொழில்ல ஏற்றமான நிலை இருக்கும். எப்பொழுதுமே தொழில்ல தொய்வு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலே பிரச்சனை உண்டாகும். எந்த விதமான பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு சொன்னாக்க, பொருளாதாரத்துல தடுமாற்றமான நிலை இருக்கும். ஒரு நாள் வியாபாரம் ஓடும், ஒரு நாள் வியாபாரம் ஓடாது. அப்ப மன உளைச்சல்களும் சங்கடங்களும் வந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த சங்கடங்கள் அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சிகத்தை பதினொன்னாம் இடத்துல இருந்துகிட்டு குரு பகவான் பார்க்கிறார்.
அப்ப பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எப்போ ஒருத்தருக்கு குலதெய்வம் வந்தாங்க அப்படின்னாக்க தான் இஷ்ட தெய்வங்களும் நம்ம வீட்டை தேடி வருவாங்க. குலதெய்வத்துக்கு கண்டிப்பா வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது சென்று வரணும். குலதெய்வம் இல்லைன்னாக்க, குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னாக்க எல்லா பிரச்சனைகளும் உண்டாகும். இதை தவிர நம்ம அஞ்சாம் இடத்தை என்ன சொல்லுவோம்? பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். இறந்தவர்கள் மரித்தவர்களுடைய ஆசீர்வாதமும் இல்லாம இருக்கும். இப்ப இந்த குரு பெயர்ச்சி மூலியமா குரு பகவானுடைய பார்வை படுறதுனால அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதமற்ற தன்மை குறைஞ்சி பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும். இது ரெண்டும் கிடைக்கும் போது வெற்றி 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 மட்டும்தான் உண்டாகும். அப்ப இந்த guru peyarchi உங்களுக்கு விசேஷமான guru peyarchi அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர உங்களுக்கு மூன்றாம் இடமான கடகத்துக்கு மூன்றாம் இடமான கன்னிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். மூணாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம். இதுவரை நீங்க சொன்னது அத்தனையுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் சரி, உங்களுடைய எதிரி வட்டாரத்திலையும் சரி, உங்களுடைய மேலதிகாரியும் சரி, உங்களுடைய கீழதிகாரியும் சரி தவறுதலாவே புரிந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம நலத்துக்கு சொல்லுவோம், ஆனா அவங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தனம் அப்படின்றது தப்பு தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால இந்த வாய்ப்புகள் அத்தனையும் இதுவரை தவறா புரிஞ்சுக்கிட்டு இருந்த அத்தனையும் இந்த guru peyarchi மூலியமாக நீங்கள் சொல்றத அத்தனையும் நல்லபடியா வரும். சரி, நீங்க கம்யூனிகேஷன் நல்லபடியா இருந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு தொடர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே எல்லாத்துலயுமே continue improvement with consistent improvement இருந்தால் தான் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கம்யூனிகேஷன் பாவமான தொலைத்தொடர்பு துறை மற்றும் செல் தயாரிக்கக்கூடியவங்க, அதே போல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த guru peyarchi ஏற்றமான guru peyarchi அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பா ஏற்றமான குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். இதை தவிர பதினொன்னுல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான மகரத்தை பார்க்கிறார். இதுவரை இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடகராசி சேர்ந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டே வந்துச்சு. ஒரு சில நேரங்கள்ல வெறுப்போட உச்சிக்கே போயிருப்பாங்க. என்னது, யார் யாருக்கோ திருமணம் நடக்குது, நமக்கு மட்டும் திருமணம் நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற விரக்தியிலையும் இதுலையும் இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த இயர் எண்டுக்குள்ளார அடுத்த குரு பெயர்ச்சிக்குள்ளார கல்யாணம் ஆயிப்போயிடும். இந்த குரு பெயர்ச்சிக்குள்ளார நிச்சயதார்த்தம் கண்டிப்பா ஆயிடுமா? ஆயிடும். இந்த அடுத்த குரு பெயர்ச்சிக்குள்ளார திருமணம் கைகூடுமா? திருமணம் கைகூடும்.
இதை தவிர திருமணமாகி நீண்ட நாட்களாக வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியமும் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜோதிட சாஸ்திரத்துல ஏழாம் இடத்தை நாம என்ன சொல்லுவோம்? தொழில் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அப்படிம்போம். இதுவரை உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்த உங்களுடைய தொழில் பார்ட்னர் குரு பார்வை பழக்கும் பொழுது இத்தனை நாள் செய்த தப்பை உணர்ந்து அதனால ஏமாற்றப்பட்ட அத்தனை ரூபாயும் உங்களுக்கு கொடுத்துருவாரு. நட்பு வட்டாரத்தோட இதுவரையிலும் தொழில், அதாவது நட்பு மற்றும் பார்ட்னர் வட்டாரத்துல இதுவரையிலும் தொழில் செய்து ஏமாந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
இந்த குரு லாபத்தில் உட்கார்ந்துருப்பார். கடகத்துக்கு பாக்யாதிபதி லாபத்தில் உட்கார்ந்தாருன்னா நல்லது தானே. அதுக்காக எட்டாம் வீட்டு அதிபதியாக குரு வந்து ஆறாம் வீட்டு அதிபதி போய் உட்காந்துருக்காருன்னா விருத்திக்கு வரும்னு அர்த்தம். எல்லாம் மூ நீ மாதிரி கேட்பேன்னு தெரிஞ்சு தான் அவன் ஆறாம் வீட்டு அதிகாரி வச்சுருக்கான். மறைமுகமாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நேரடியாக பண்ணக்கூடாது. இனிமேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது முதலீடுகள் எது எது பண்ணமோ அது பண்ணி அது விருத்திக்கு வரணும் தவிர நான் இவ்வளோலாம் பண்ணுறேன் இவ்வளோ பண்ண பிராபகண்டா பண்ணணும் அவசியம் இல்லை. வியாபாரத்தில் புத்தி வரணும், சேல்ஸ் ஆகணும், ப்ராடக்ட் நன்னா இருக்கணும், இம்ப்ரூவ்மெண்ட் வரணும். எப்படி எப்படிலாம் பண்ணோமோ அப்படி பண்ணணும். புத்தி சாமர்த்தியம், அந்த புத்தி சாமர்த்தியம் இருந்தால் தான் சமயத்தை நம்ம டேக்கிள் பண்ணக்கூடிய ஆற்றல் தான் என்னால் வியாபாரம் பண்ண முடியும். எனக்காக சூழ்நிலை இப்படி இருந்தால் தான் பண்ணுவேன்னா பிச்சு தான் எடுக்கணும். கடகத்தில் மாத்திரம் சந்திரனுடைய சந்த பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி அவங்க உண்டு. நல்லா வேலை வாங்குவாங்க, புத்தி நல்லா ஒர்க் பண்ணணும். எதை போட்டால் எப்படி வரும் எப்படி வரணும் அந்த புத்தி டெக்னிக்கல் இருக்கும், டெக்னாலஜி அறிவு இருக்கும். ஆனால் வீட்டில் அதே புத்தி காமிச்சான்னா அடிப்பாங்க. குடும்பத்துக்காக இருந்தாங்கன்னா எதேதோ பண்ணி எங்களே எக்லாய்ட் பண்ணுறேன்னு அடிக்க தான் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து களத்தில் சனி இல்லை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு சனி சொல்லணும். சனிக்கெல்லாம் புரியாது, களத்திரத்தை அப்படி தான். அதனால் அவங்கள எப்படி டேக்கிள் பண்ணோம் பண்ணினா களத்தில் சுகமாக இருக்கும். வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, எல்லாத்துலேயும் சரி, தன்னோட பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர் சரி, மேனேஜ்மெண்ட் சரி, எல்லாமே தன்னோட புத்தியை பயன்படுத்தி பண்ணணும். அதை பண்ணக்கூடிய ஆற்றல் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். புத்திக்கு யார் காரணம்னா சந்திரனே காரணம் இல்லை, மனசு தான் சந்திரன். புத்தி அஞ்சாம் வீட்டு அதிபர் யார்? செவ்வாய். அதையே அதனால தான் சந் க கடகத்துக்கு வீட்டில் பாதிப்பு சோஷ தாபம்லாம் வந்து வீட்டில் ப சமயத்தில் கெடுத்து விட்டுரும். நண்பர் தானே அது சந்திரன். செவ்வாய்க்கு அந்த சாமர்த்தியம் கிடையாது. ரொம்ப குழையும் அடித்து நொறுக்கணும், புத்தி கிடையாது. இந்த நேரத்தில் களத்திரமோ சனி கேட்கவே வேணும். ஆக வெளி வட்டாரத்தை சமத்து வரைக்கும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் சந்திரனுக்கு மட்டும்தான். அதனால தான் அவர் யார்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பார். இல்லைன்னா வாழ முடியாது. எல்லாத்துக்கும் வச்சுருக்கான் அப்போ. அதில் எல்லா விஷயத்துலையும் சந்திரனுடைய பொறுத்த வரைக்கும், கடகராசி பொறுத்த வரைக்கும் குரு லாபத்தில் உட்கார்றதுனால அங்கிருந்து தன்னுடைய பாறை மூன்றாம் வீடை பார்க்குறார். கேது உட்காந்துட்டுருக்கு, கடகத்தையே பார்க்க முடியாது. கேது உட்காந்துருக்கு. ஆனால் கேது பார்த்தா கூட அந்த சன் குரு உட்காந்துன்னு பார்க்கறதுனால தோஷம் போய்டுறது. மறுபடியும் மூணாம் வீடு பலம் வரும், புத்தி சாமர்த்தியம் எல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அடுத்து நேர குருவனுடைய பார்வை க விருச்சிகத்துக்கு வருது. விருச்சிகம் வந்து பூர்வ புண்ணியம் கடகத்துக்கு நல்ல விருத்தி ஆகிடுது, கவலையே இல்லை. ஐயா அதே மாதிரி துன் தன்னுடைய பாறை குரு மகரத்தை பார்ப்பார், சப்தமாதிபதி. எப்படி கேட்கறானா, சுத்தம் தோஷமெல்லாம் கிளியராக போய் மூன்று ஏழு ஒம்பது மூன்றாம் வீடு பார்வை கடகத்துக்கு, ஏழாம் வீடு சொல்லக்கூடிய சப் விருச்சிகம். அதே சமயத்தில் பைய அந்த சப்தம்னு சொல்லக்கூடிய இல்லை பூர்வ புண்ணாதி விருச்சிகம், அஞ்சாம் ஏழாம் வீடு சொல்ல ஒன்பதாம் வீடு சொல்லக்கூடிய கடகம் அந்த மகரம். இதெல்லாம் பார்க்கறதுனால வரக்கூடிய குருவனுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை, அதாவது கடகத்துக்கு ஏழாம் வீடு மகரம். அந்த குருவனுடைய பார்வை ஏழாம் சப்தமாதிபதியாக விருச்சிகத்தை பார்க்குறார். கடகத்துக்கு பூர்வ புண்ணியம். குடும்பத்தினுடைய பாப்பு அஞ்சாம் பார்வையாக பார்க்கும்போது கன்னி, கடகத்துக்கு மூன்றாம் வீடு. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் நன்னா இருந்தால வாழ்க்கையில் எப்படி எப்படிலாம் வாழ்க்கை வர முடியுமோ அந்த வாழ்க்கை வளத்துக்கு அனுகூலமான ஒரு அமைப்பு உண்டாயிடுறது. அந்த கிரகநாதர்கள் தொடர்ந்து குறிப்பாக புதனும் சுக்கிரனும் நாலு நாள் கேப்பில் தொடர்ந்து போயிட்டு இருப்பாங்க, சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. பாம்பு இம்சப்படுத்தினாலும் அடக்கி நொறுக்கிடுறார். ஆடி மாதம் ஃபுல்லாக நொறுக்கி எடுத்துடுறார் இந்த பாம்புகளை. இது பாவம் குரு வக்கரமாயிட்டார். அப்புறம் இருக்கும்போது என்ன பண்ணுறது, மறுபடியும் நார்மல் ஆகிடுவார். அது பின்னாடி ஆவார். நாலு மாதம் வக்கரம் அவரை உடனே சனீஸ்வரன் அப்படியே சனீஸ்வரன் முன்னாடியே ஆகிடுவார், பின்னாடி குரு ஆவார். அவ்வளோதான். உடனடியே இவனும் ஆகிடுவார். ஐப்பசி மாதம் சரியாயிடுவார். தை மாதத்தில் அவசரம் ஆகிடுவார் குரு. அதனால் எல்லா விதமான வாழ்க்கைக்கு செவ்வாய் கடைசியில் தான் வக்கரமார். ரெண்டு மாதம் உடனே வக்கரமாக மீன மிதுனத்துக்கு போவார். கடகத்துலேருந்து கடகத்துக்கு செவ்வாய் இருந்த பிறகு வக்கரமாவார். அந்த மிதுனத்துக்கு போகிற சரியாயிடும். அங்கிருந்து தொடர்பெல்லாம் கொள்வார், பிரச்சனையே இல்லை. கடகத்தில் வக்கரமானாதான் செவ்வாய்க்கு பலம் வரும், அதனால் பலம் ஆகிறார். மிதுனத்தில் வந்து போய் சரியான பிறகு அந்த பார்வை கிடைக்கிறது. இதெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள்லாம் அனுகூலமாக்கிறதுக்காக சிலதெல்லாம் வச்சுருப்பான். அதெல்லாம் நமக்கு வந்து கெடுதலுக்காக இல்லை, அதுகள் செயல்பாடு இல்லை. நமக்கு வேண்டிய ரிசல்ட்டு, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அழகாக போய் முடிக்கணும் காரியம். அது புத்தி நல்லா வேலை செய்யும். எல்லா விஷயத்துலையும் புத்தி நல்லா வேலை செய்யும். குடும்பத்தில் அரவணைச்சின்னு போகலாம். குழந்தைகள் வளர்ச்சி நீ ஒன்றும் கையெழுக்க வேணாம், அதுகள் ஆற்றலை பார்த்து ஆ நமக்கு இப்படி அப்படின்னு. ஸோ வெளிவட்டார் நல்லா இருக்கும். இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லா இருந்தாலும் வெளி வட்டார பார்த்து எச்சரிக்கையாக பயன்படுத்திக்கோங்க.
அது லைஃபே பாழாக்காத பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான். அதுக்கிட்ட எப்படி அரவணைக்கணும், அதை தட்டின்னு போகணும். சத் சங்கத்தில் ஈடுபட வைக்கணும். எப்போ தவறி அந்த போக்கில் விட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் ஏற்க வேண்டியதுதான். You are losing your son or daughter. அதான் பச்சையாக சொல்லுவேன்.
இந்த guru peyarchi வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வருது. இந்த குரு வந்து நிறைய நன்மைகளை தான் கொடுக்க போகிறாரு. இந்த ஒரு வருஷம் வந்து உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஒரு வருஷத்துக்கு பூரணமான குரு பலன் உங்களுக்கு உண்டுங்க. நீங்கள் பொதுவாகவே நம்ம வந்து என்னென்னா வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய விஷயங்களை எதிர்பார்த்துட்டு நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை முயற்சியே பண்ணுறது கிடையாதுங்க. நீங்கள் முயற்சி பண்ணணும். ஏன்னா இப்போ குரு வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருந்துட்டு எந்த ஸ்தானத்தை பார்க்குறாருன்னா மூணாம் இடம். மூணாம் இடம்ங்கிறது சின்ன விஷயங்களை குறிக்கக்கூடியது, அதே நேரத்தில் முயற்சியும் குறிக்கக்கூடியது. அப்போது நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு பெருசாக கண்டிப்பாக மாறி நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்குது, ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்குது. ஏழாம் இடம்ங்கிறது வந்து நிவர்த்தி ஸ்தானம், அதாவது உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து இப்போதைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி உண்டு. அதே மாதிரி குரு, அதாவது சனி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிளானட்டு, அவருடைய தீமைகள்லேருந்து குறி குறைக்கிறதுக்காகத்தான் குரு வந்து என்னென்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிறாரு. ஒரு வருஷம் நம்மளே காப்பாற்றுறதுக்காக இந்த guru peyarchi வந்திருக்குது அப்படின்னு நீங்கள் முழுசாக ஃபஸ்ட்டு நம்பணும். ஐந்தாம் இடம்ங்கிறதா மகிழ்ச்சி. இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடும், மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? பதினொன்றாம் இடம்ங்கிறது அதாவது நீங்கள் நினைத்த அத்தனை விஷயங்களுமே ஈடேறக்கூடிய அமைப்பு தான் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு ஒப்பான இடம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போது பதினொன்றாம் இடத்துக்கு, அதாவது இவ்வளோ நாளாக பத்தாம் இடத்துலேருந்து இப்போ பதினொன்றாம் தொழில் மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் அமைப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதாவது லாபம் கிடைக்கும். நீங்கள் தொட்ட விஷயங்கள் எல்லாமே லாபமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா, முயற்சி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது லாபத்தில் தான் முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபத்தில் தான் முடியும். இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, ஆனால் அதை உங்களால் நி நிறைவேற்ற முடியாமல் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் அதுக்குண்டான விஷயங்களை எடுத்தாலே முன்னிறுத்தினாலே கண்டிப்பாக அது நல்லபடியாக முடிஞ்சிரும். கமிட்மெண்ட்டெல்லாம் ஈஸியாக நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி பணம் வந்து பல வகைகள்ல இருந்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவ்வளோ நாளாக தட்டுப்பாடாக இருந்திருந்தாலும் இந்த குரு வந்து லாப குருவாக இருக்கனால உங்களுக்கு பல விஷயங்களை கொடுத்துருவாரு. நீங்கள் நினச்ச விஷயங்களை காட்டிலும் நினைக்காத விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருவாரு. ஏன்னா இந்த குரு வந்து குபேர சம்பத்து, அதாவது கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய அமைப்புகளை தான் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக முன்னிறுத்தணும். அதாவது மு முன்னாடி முடிவெடுக்கணும். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நல்ல எஃபர்ட் போட்டிங்கனாலே கண்டிப்பாக அதுக்குண்டான பல ப பலாபலன்கள் வந்து நிறைய கைகூடும். ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். உங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஐந்து பதினொன்று அப்படிங்கிறதுல யாருக்குமே கிட்டாத அமைப்பு. அந்த இது வந்து இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு உங்களுடைய காட்டில் மழை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் தான். ஐந்தாம் இடங்கிறது பூரணமான லக்ஷ்மி கடாட்சமான ஸ்தானம்ங்க. இந்த இதில் நீங்கள் சாதாரண ஒரு சின்ன விஷயத்த முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது வராது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவீங்க. பட் ஆனால் அது உங்களுக்கு கை மேலே வந்து நிற்கும். அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரி கிட்ட வந்து உங்களுக்கு நல்ல ஆதரவுகள், இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடிக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். எதிர்பார்த்த ப்ரொமோஷனை காட்டிலும் டபுள் ப்ரொமோஷனோ அல்லது சேலரி இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்க பிரயாணங்கள், அதாவது சிறு தொலைவில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ஆனால் அது பக்கத்துலேயே கிடைக்கிற மாதிரி இருக்கும். போயிட்டு போயிட்டு வர மாதிரி உங்களுடைய உத்தியோகத்துக்காகவோ அல்லது ப வேலைக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ நீங்கள் என்ன செய்யணும், சிறு சிறு அலைச்சல்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். பட் ஆனால் அந்த அலைச்சல்னால உங்களுக்கு நல்ல லாபம் தான். இப்போ வந்து நீங்கள் எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஃபீல்டு ஒர்க் அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து நீண்ட தூர பிரயாணங்களும் உங்களுக்கு உண்டுங்க. அதாவது அந்த பிரயாணம் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமும் லாபமும் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி புனித நதி நீராடலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குது குரு. அப்போ வந்து என்னென்னா கோவில் யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. திடீர்னு ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அது போக முடியாமல் பல வருடங்களாக தட்டி போயிட்டு இருக்கும் இல்லையா, அந்த கோவிலுக்கெல்லாம் என்னென்னா திடீர்னு போகக்கூடிய அமைப்புகள் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஸ் மூலிமா பிஸ்னஸ்க்கு வந்து ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குது, பார்ட்னர்ஸ் மூலிமா ஆதாயம் உண்டு. நீங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மணி இல்லைன்னா கூட, அமௌண்ட் இல்லைன்னா கூட பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. பார்ட்னர்ஸ் வந்து என்னென்னா அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள். நீங்களே தொழிலை பார்த்துக்கங்க, எனக்கு அதுக்குண்டான பர்சன்டேஜ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போ கை மேலே உங்களுக்கு கூடி வந்துடும். பூர்வீக சொத்துக்கள் க தேடி உங்களுக்கு வரும். இது வரைக்கும் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி, பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள்லாம் பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு அது கை கூடும். அதே மாதிரி காதல், அதாவது காதல் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தாலும் பிரிந்த காதல் ஒன்று கூடக்கூடிய அமைப்புகள் இருக்குது. காதல் வந்து கல்யாணத்தில் போய் முடியும். ஏன்னா ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போது திடீர்னு லவ் மேரேஜ் ஆகிறது அல்லது பேரண்ட்ஸே வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. இவ்வளோ நாளாக உங்களுக்கு திருமணத்தில் தடை இருந்தாலுமே குரு கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போது திருமணம் பிராப்தம் உறுதியாக உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு, சந்தான பிராப்தம் இந்த guru peyarchi உங்களுக்கு கொடுக்குறாரு. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா குரு பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸில் தான் முடியுங்க. அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்கும்போது என்னென்னா சிறு சிறு விஷயங்கள்ல நீங்கள் முயற்சிகள் பண்ணணும். சிறு தூர பிரயாணங்கள் அலைச்சலுக்கு நீங்கள் சளைக்கக்கூடாது. பொதுவாகவே கடகராசி வந்து ஸோ அதாவது அதுக்கு அதிபதி வந்து சந்திரன். அவர் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் அலைச்சலுக்கு தயங்க மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்து சனி இருக்கு இல்லையா? ஸோ அதை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், சிறு சிறு அலைச்சல்களுக்கு தயங்காமல் போனீங்க அப்படின்னா அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியுங்க. முக்கியமாக ஏதாவது கோர்ட்டு கேஸு வழக்குகள் அது மாதிரி இருந்தால் அது வந்து உங்களுக்கு சுமூகமாக முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கமிட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது பணம் உங்களுக்கு நிறையா வரும், பட் ஆனால் என்னென்னா இந்த தேதியில் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது வந்து அந்த டைமில் நீங்கள் பணம் கொடுக்க முடியாத மாதிரி உங்களுக்கு போயிருங்க. மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு ஓகே தான். கமிட்மெண்ட் அப்படிங்கிறது வாய் விட்டு இந்த டேட்டில் கொடுக்குறேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லாமல் இருந்தாலே ரொம்ப நல் நல்லது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமு. கலை இலக்கியம் சார்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து அவார்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குங்க. படிக்கிறவங்க படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்கிறது. ஒரு காலேஜ் முடிக்கிறவங்களுக்குலாம் வந்து என்னென்னா பிஜி போகிறதுக்கு, பிஜி முடிக்கிறவங்க நல்ல நல்ல ரேங்க் ஹோல்டராக வெளியில் வருவாங்க. அதே மாதிரி கேம்பஸில், அதாவது கேம்பஸ் இன் இன்டர்வியூவில் வந்து செலக்ட் பண்ணுறது, பிளேஸ்மெண்ட் ஆகிறதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டைம் பதினொன்றாம் இடத்துல குரு வந்திருக்கு. மூணாம் இடம்ங்கிறத இன்டர்வியூ, எக்ஸாம்ஸ் எழுதுறதெல்லாம். அப்போது இந்த நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க, க கஷ்டம் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டிருக்கீங்க, எக்ஸாம் எழுதுங்க, சின்சியராக பண்ணுங்க, கண்டிப்பாக குரு பிராப்தம் நல்லா இருக்குது. அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்குறாரு லாபஸ்தானத்தில் இருந்துட்டு, அப்போது நீங்கள் எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த சிவில் சர்வீஸ்லாம் இருக்குங்க இல்லையா, நீங்கள் டிஎன்பிசியாக இருந்தாலும் சரி, சிவில் சர்வீஸாக இருந்தாலும் சரி, இந்த குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள். குரு அதாவது சனியை விட குரு தான் வந்து பெரிய கிரகம், ஓகேங்களா? அது வந்து கொடுக்கறதுல வந்து கோடி பர்சன்டேஜ் வந்து வேலை செய்வார். கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா குரு கொடுக்கறத யாருனாலையும் தடுக்கவே முடியாது, அந்த மாதிரி கொடுத்துருவாரு. ஸோ அதனால நீங்கள் முயற்சி நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்க நீங்கள் எக்ஸாம்ஸ்லாம் வந்து என்னென்னா பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க. உறுதியாக கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குது, ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ வந்து காதல் வயப்படுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது இந்த காலத்தில். அது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரலை. பட் ஆனால் என்னென்னா உங்களுடைய பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோட தான் நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது. அதனால் நீங்கள் புதுசாக நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தள்ளி போடுங்க. பேரண்ட்ஸோடைய சப்போர்ட்டோட மேரேஜ் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போகிறது நல்லதுங்க. ஆனால் ஆல்ரெடி இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள், இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறது, உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பரவுறது, ப்ளஸ் குடும்பத்தோடைய ஆதரவு கிடைக்கிறது. இவ்வளோ நாளாக உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்தால் கூட இப்போ மாரல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லா உறவுகளுமே உங்கள் கூட துணை நிற்பாங்க. அது வந்து சகோதர வழியாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரனாக இருந்தாலும் சரி, ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கும். பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட்டும் கிடைக்குங்க.
இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வரணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க. கலை சார்ந்த துறைகளுக்கு வந்து ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குது. பதினொன்னுலேருந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும், சக்ஸஸ் ஆகும். சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது கலைமாமணி, கலை விருதுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸு, அதாவது திரைத்துறையினர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு, திரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய லெவலில் பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சொசைட்டியில் பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அஷ்டமது சனி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசுலேருந்து எடுத்தால் மட்டும்தான் இத்தனை விஷயமும் பலிக்கும். அஷ்டமது சனி இருக்கும்போது எதுவுமே பலிக்காது அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்போது கிரகம் குரு அப்படின்னு தேவையில்லை இல்லையா, அப்புறம் ஏன் நம்ம guru peyarchi கொண்டாடுறோம்? அப்போ குருவுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ குரு பார்க்கக்கூடிய வி அத்தனை விஷயங்களையுமே அவர் வளர்த்து தான் வளர்த்து விடுவார். ஸோ உங்களுக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு ஏழு எல்லாமே சுபஸ்தானங்கள் தான். அப்போ உங்களுக்கு வெற்றி வெற்றிங்கிறது ரொம்ப ரொம்ப உறுதியானது. சில பேருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பதினொன்றில் இருக்கனால வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது சனியோடைய பார்வையிலேருந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பூரணமான விதிவிலக்கு இருக்குது. இந்த குருபலம் வந்து இருக்கும்போது நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி புது புது முயற்சிகள் எடுக்கலாம். நம்ம முயற்சி எடுத்தால் இவ்வளோ நாளாக தோல்வி அடைஞ்சிருக்கு, இப்போவும் தோல்வி அடையும் அப்படிங்கிற எண்ணங்களை இந்த டைமில் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாமே தொட்டது எல்லாமே சக்ஸஸாக தான் ஆகும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.